Like not all of us, but few of us have an idea of throwing the chappals like that. So அந்த மாதிரி ஃபண்டமெண்டல்ஸில் ஆரம்பித்து வீட்டில் வேற என்ன மாதிரி எனர்ஜி பற்றிலாம் is an expert in energy. I did something before on his advice when you 4 years before. ஒரு தடவை ஆஃபீஸ் வரும்போது அந்த கலர் சேஞ்சை பற்றி எனக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து I did a small change on that, and that is what I will say that will be a major reason for me and my growth in my life, around say around 167 outlets, and with I have created 9 brands now. It is started with one brand and I am with 9 brands. So இது இந்த spiritual power or your inner well-being எப்படி வச்சுக்கணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜில் ரியலாக சொன்னாங்க. And with is called, I call him as Guruji, Dr. Star Anand. He has got a very big vision. <clears throat> Now he wants to help the people. His primary business to help on spirituality, on knowledge transfer. He takes a lot of classes throughout the year. ஒரு 200 programs மேல எடுத்துட்டு இருக்காரு. இதுல வந்து அவர் அதாவது இப்போ வந்து பண்ணிட்டு இருக்கிறது ஒரு ஆண்டர்பனர்ஸ், அவர்கிட்ட இருக்கிற ஆண்டர்பனர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், I am going to go across the world and not only speak, I'm going to make them to do certain things போது ஒரு 6 months before பேசணும். He knows that I got something. What is that you're doing கேட்டார். ஸோ நம்ம கிளப்பை பற்றி சொன்னோம். 2024ல ஆரம்பித்த club, but not much time, sorry, 23 எண்ணில் ஆரம்பித்த club. 24 we are very active. 25 was not able to give much time due to my personal reasons. Then he said, "I will support you, you just go ahead, let's take it globally" சொல்லி ஒரு தமிழர்களுக்காக தமிழ் பேசும் எந்த அந்த உலகத்தில் எங்கே இருக்கிறவங்க, he wants to create a very big vision and I want him to explain on that. அதுக்கு வந்து இந்த நெக்ஸ்ட் மந்த் மலேசியாவில் he has created a conference, a business conference. That கான்ஃபரன்ஸில் selected cream of people are participating, and I'm proud to be a part of him, and so I'm also going to that event. So it's a 3-day event. First அவர் என்ன பண்றாரு, what is his vision தெரிஞ்சுப்போம். Then up to you to if your brand or your business requires a global exposure. And then he has planned for Muscat with my partner, Mr. JMR. Probably he may also come now very shortly. So JMR sir வந்து மஸ்கெட்டில் நெக்ஸ்ட் ஈவெண்ட் என்ன பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, ஃபாலோட் பை மால்தீவ்ஸ். ஸோ இந்த இயர் 3 ப்ரோக்ராம்ஸ் பிளான் பண்ணியிருக்காரு. So I invite Doctor Star Anand on stage. Please give a very big round of applause.
வணக்கம். என்னோட ஃபாலோயர்ஸ் வந்து ஒரு 12 நாடுகள்ல இருக்காங்க. அந்த 12 நாடுகளில் இருக்கிறவங்களை ஒன்றிணைத்து உலக அளவில் வெற்றி தமிழர்களை எல்லாமே வர வச்சு அதன் மூலமாக தமிழை வளர்த்தணும் அப்படிங்கிறது தான். தமிழ் வளரணும் தமிழ் வளரணும் சொல்லிக்கிட்டு இருந்தா தமிழ் வளராது. தமிழன் வளர்ந்தால் தமிழ் வளரும். ஸோ உலகத்துல யார் பெரிய ஆளுன்னு கேட்டால் முதல்ல செல்வத்துல யார் பெரிய ஆளோ அவங்கள தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல உலகமயமாக்கல் அப்படிங்கிறது முதல் முதல்ல பண்ணணும்னு தமிழன் தான். ஸோ அந்த கான்செப்ட்ல தான் வந்து கடாரம் கொண்டான் அப்படின்னு இந்தியாவிலிருந்து, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து மலேசியால போய் முதல் முறையாக பயணம் செஞ்சு தொழில் தொடங்கினாங்க சோழர்கள். அந்த கான்செப்ட்ல முதல் முறையாக உலக தமிழர்கள் வணிக மற்றும் முதலீடு மாநாட்டை மலேசியா கோலாலம்பூர்ல வரும் ஜூலை 3 முதல் 6 வரைக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த மாநாட்டோட மிக முக்கியமான குறிக்கோள் என்ன அப்படின்னா, தமிழர்கிட்ட இருக்கக்கூடிய வித்தியாசமான தொழில்களை உலக தொழில்களாக மாற்றி தருவதற்காகவும், உலக தமிழர்களோட தொடர்புகளை ஏற்படுத்தி தருவதற்காகவும், உலக தொழிலை நம்ம நாட்டுக்கு கொண்டு வர்றதும் நம்ம நாட்டு தொழிலை உலக அளவில் கொண்டு போறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவது தான். இப்போ ப்ரெசன்ட்லி 8 to 10 கண்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்டமாக இந்த நிகழ்வோட கண்டினியூட்டி என்ன அப்படின்னா, இண்டிவிஜுவலாக வரக்கூடிய ஒவ்வொரு ஆண்டர்பிரனருக்கும் ஆவரேஜாக 3லிருந்து 5 பிஸ்னஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையுமே ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக இதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் 50 நபர்களை மட்டும்தான் அங்கே வந்து வரவேற்கிறோம். ரிஜிஸ்ட்ரேஷனே வந்து 50 நபர்களுக்கு மட்டும்தான். ஆல் ஓவர் the குளோபில் இருந்து வரக்கூடிய 50 பேர், மலேசியாவில் இருக்கக்கூடிய ஹையர் லெவலில் இருக்கக்கூடிய தமிழ் சார்ந்து இருக்கக்கூடிய பிஸ்னஸ் ஆண்டர்பிரனர்கள் ஒரு 50 பேர், சுமாராக 70லிருந்து 100 பேரை ஒன்றிணைத்து அதன் மூலமாக நம்ம தொழிலை உலக அளவில் கொண்டு போறதுக்கும் உலக தொழிலை நம்ம கிட்ட கொண்டு வர்றதுக்காக தான். ஸோ அது எந்த விதமான தொழில்களாக இருந்தாலும் சரி, அதற்கான வாய்ப்புகளை அங்கே ஏற்படுத்தி தரும். ஸோ அந்த நிகழ்வு வரும் ஜூலை 3 முதல் 6 வரைக்கும் நடக்குது. ஸோ இதில் கலந்து கொள்ளக்கூடிய நபர்கள் அனைவரையுமே நாங்கள் த்ரூ அவுட்டாக அடுத்தடுத்த கான்ஃபரன்ஸ் லைக் மாலத்தீவு, அதற்கப்புறம் மொரீஷியஸ், அதற்கப்புறம் ஓமன், மஸ்கட் அப்படின்னு பயணம் செய்ய போகிறோம். அப்படி பயணம் செய்யும் போது ஒவ்வொரு நாடுலேயுமே வந்து உலகத்தில் எழுத்துக்கு ஒரு வடிவம் இருக்கக்கூடியது வந்து நம்ம தமிழ் எழுத்துக்கு மட்டும்தான். அந்த தமிழ் எழுத்துக்கு தமிழ் அன்னைன்னு ஒரு உருவத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அந்த தமிழ் அன்னைக்கான சிலையையும் மலேசியாவிலிருந்து 27 நாடுகளுக்கு நம்ம கொண்டு போய் வைக்க போறோம். இது கடவுள் வழிபாடாக இல்லாமல் மொழி வழிபாடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியாகவும் இதை எடுத்திருக்கோம். ஸோ இந்த நிகழ்வின் மூலமாக ஒவ்வொரு தமிழனையும் உலக அளவில் கொண்டு போய் பெரிய அளவில் வெற்றியை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நான் ஒரு சாதாரணமான இடத்துல இருந்து ஒரு 10 நாடுகளில் நான் எப்போ போனாலும் என்னை வரவேற்கக்கூடிய தமிழர்கள் கிடைச்சாங்க.
ஸோ அந்த தமிழர்களை எல்லாத்துக்கும் அறிமுகப்படுத்துறதும் நம்ம தமிழர்களை எல்லா நாட்டுக்கும் எடுத்துகிட்டு போகிறது தான் இந்த நிகழ்வோட முக்கியமான குறிக்கோளே. அதோடு சேர்ந்து காஃபி அண்ட் ரீசார்ஜ் கிளப் மலேசியாவில் வந்து அன்னைக்கு ஒரு சைனீஸ் பீப்புள் மூலமாக லான்ச்சும் ஆகுது. ஸோ இந்த நிகழ்விற்கு உங்கள் அனைவரையுமே வரவேற்கின்றோம். 50 நபர்கள் மட்டுமே கூப்பிட்டுட்டு போக போகிறோம். அந்த 3 நாட்களும் உங்களோட பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு வரதுக்கான எல்லா விதமான வாய்ப்புகளையும் சூழல்களையும் தொடர்புகளையும் ஏற்படுத்தி தருவது தான் இந்த நிகழ்வோட குறிக்கோளே. ஸோ அதை பற்றி மேலும் விவரங்கள் ஏதாவது தெரிந்து கொள்ளணும்னா தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். ஏதாவது கேள்வி இருந்தாலும் கேட்கலாம். ரைட்.
இந்த நிகழ்ச்சி பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா, உங்களுக்கு அதாவது வேற ஏதாவது ஜென்ரலிக்காக ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா?
அந்த ஈவெண்ட்ல யார், எந்த மாதிரி பீப்புள்லாம் வராங்க சார்?
இந்த ஈவெண்ட்டில் ஒரு மோர் தென் 1 crore லெவலில் மினிமம் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய தமிழர்கள் வராங்க. ஆண்டர்பிரனர் ஒரு 10 நாடுகளிலிருந்து ஆண்டர்பிரனர் வராங்க, ப்ளஸ் மலேசியன் ஆண்டர்பிரனர்ஸ்.
மலேசியன்.
உங்கள் பிஸ்னஸ்க்கு அதாவது இன்வெஸ்டர்ஸ் தேவை இல்லை, உங்கள் பிஸ்னஸ் வந்து அந்த இடத்துல என்னோட பிஸ்னஸ் வந்து செழிப்பாக ஆகும். இப்போ நான் ஒரு காஃபி ஷாப் ஃப்ரான்ச்சைசிக்கு என்னோட காஃபி ஷாப்பை மலேசியாவில் கொண்டு போகலான்னா எனக்கு அந்த ஃபாரம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ பண்ணுறோம். காஃபி கிளப்பு வேறு, காஃபி ஷாப் வேறு. என்னோட வருமானம் பிரைமரி காஃபி ஷாப். அப்போ எனக்கு அது யூஸ் ஆகும். ஸோ உங்கள் வியாபாரம் இப்போ ஒரு கன்சல்டண்ட்டாக இருக்கீங்க, என்னோட கன்சல்டேஷன் எந்த இடத்துல வேணாலும் இருக்கும். எஸ், அப்போ நீ you the right person. உங்கள் வியாபாரத்துக்கு அங்கே இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. எஸ், இந்த நிகழ்வு வந்து ஜி சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இது ஒரு ஆரம்ப கட்டம், இதோட இது முடியல. இந்த காஃபி கிளப்பை நம்ம இனாகிரேட் பண்ணும் போது அங்கே திரும்பி திரும்பி நீங்கள் போகிறதுக்கோ இல்லை உங்களோட கனெக்ட் பண்ணுறதுக்கோ வெப்சைட் மூலமாகவோ எல்லா விதமான தொடர்புகளையும் நாங்கள் தொடர்புகளையும் தருவோம். ஸோ இந்த பிஸ்னஸுக்கு இன்வெஸ்டர்ஸ் தேவை, ஃப்ரான்ச்சைசி தேவை, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், டீலர்ஸ், ப்ராடக்ட் விற்கணும். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருந்தால் சில பிஸ்னஸ் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பிஸ்னஸ் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த பிஸ்னஸுக்கு நீங்கள் உங்கள் வியாபாரத்தை மேலே கொண்டு போகணும்னு நினச்சா டெஃபினட்டாக சொல்லணும். என்னோட முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும். நான் ஒரு பிஸ்னஸ் கான்ஃபரன்ஸில் ஜி ஆரம்பித்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் கான்ஃபரன்ஸில் தான் என்னோட பார்ட்னர் மிஸ்டர் ஜேஎம்ஆர்னு சொல்லி அவர் அந்த ரியலாகவே ஒமான் நாட்டில் அவர் தெரியாதவங்களே இருக்காது, மஸ்கெட்டில் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 6000 பேர் அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு 1000 கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறாரு. ஒரு பிஸ்னஸ் கான்ஃபரன்ஸில் ஒரு காஃபி குடிச்சிட்டு பேசினோம். அதோட விளைவு என்னன்னா, அவர் நாகர்கோயில் சேர்ந்தவர், 28 வருஷமா மஸ்கெட்டில் இருக்கார். இன்னைக்கு அவர் மூலமாக நான் சில ஒரு வியாபார ரீதியாக சில பொருட்களை வித்துட்டு இருக்கோம். ரெண்டு, என்னோட ரெண்டாவது பிராண்டான டிஃபன் மாஸ்டர்னு ஒரு பிராண்டை மஸ்கெட்டில் முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு அவர் தான் உறுதுணையாக இருந்தார். He invested. எனக்கு அவருக்கு என்றைக்குமே காலத்துக்கு நான் நன்றி கடன் பட்டிருப்பேன். It was just happen through a cup of coffee.
அதாவது ஒரு பிராண்ட் ஆட் சொல்லுவாங்கன்னா, through over a cup of காஃபின்னு சொல்லுவாங்க இல்லையா, காஃபி குடிக்கும் போது நடந்த ஒரு பிரேக் செஷன்ல நடந்த விஷயம். அவர் எனக்கு முன்ன பின்ன பழக்கமே இல்லை. ஆனா அந்த பிரேக் செஷன் நடந்த பிறகு அந்த 2 நாள் பேலன்ஸ் 2 நாள்ல நாங்க மத்தியானம் உட்காந்து லஞ்ச் போது பேசினோம், ஈவினிங் பேசினோம். அவர் கம்ப்ளீட்டா பிசினஸ் மாடலை புரிஞ்சுக்கிட்டார். ஸோ இது ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, ஜஸ்ட் நான் கனவுல கூட நினைக்கல, இன்னைக்கு டாப் பிராண்ட்ஸ் கூட கடல் தாண்டி என்னைக்காவது ஒரு நாள் என் வாழ்க்கையில ஒரு ரெஸ்டாரண்ட் ஆக ஆரம்பிக்கணும்னு சொல்ற பிராண்ட்ஸ் நீங்க நிறைய இன்டர்வியூல பார்த்துருப்பீங்க. அது இறைவனோட அருள்ல எனக்கு அந்த மாதிரி ஒரு நண்பராகி அவருக்கு நான் வந்து சொன்ன கான்செப்ட் ரொம்ப பிடிக்கவே, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிடிக்கவே, எல்லாமே அவரை ஒத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையுது. அந்த அமைச்சு கொடுத்தது ஒரு பிளாட்ஃபார்ம். எந்த பிஸ்னஸ் கான்ஃபரன்ஸையும் ஒரு ice sir 100 years sir நீங்க ப்ளீஸ் கம் இன் சார், வாங்க sir, please come in sir, welcome sir.
வாங்க please.
Sir வாங்க, உங்களை பத்தி தான் சார் பேசிட்டு இருக்கேன். Please sir, sir please sir.
So always network is networth. So நம்மளோட நெட்வொர்க் எந்த அளவுக்கு கெயின் பண்ணிகிட்டே இருக்கோமோ அதுதான் நெட்வொர்த்தே. ஸோ நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம இங்கிருந்து டெல்லி போய் பிஸ்னஸ் பண்ணணும்னா நமக்கு லாங்குவேஜ் பேரியர் இருக்குது, செலவு அதிகம், சர்வே ஆகிறது கஷ்டம். ஆனால் இங்கிருந்து மலேசியா போயோ ஸ்ரீலங்கா போயோ சிங்கப்பூர் போயோ அதை விட பல மடங்கு பிஸ்னஸ் பண்ண முடியும். அது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த மாதிரியான மக்களை மலேசியாவில் அறிமுகப்படுத்துவதன் மூலமாக நீங்கள் ஜஸ்ட் லைக் that இங்கிருந்து கோயம்புத்தூருக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இங்கிருந்து மலேசியாவுக்கோ ஸ்ரீலங்காக்கோ சிங்கப்பூருக்கோ அல்லது UAE சார்ந்த நாடுகளுக்கோ பிஸ்னஸை பண்ண முடியும். அதற்கு 1 to 1 3 நாட்கள் நீங்கள் வெவ்வேறு நாடுகளிலிருந்து வரவங்களோட தொடர்பு கொள்ள முடியும், ஐடியாவை ஷேர் பண்ண முடியும், ஐடியாவை எடுத்துகிட்டு வர முடியும். அதன் மூலமாக மெயினாக நிறையா சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர முடியும். ஸோ இந்த நிகழ்வைத்தான் ஜூலை 3 முதல் 6 வரைக்கும் மலேசியாவில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எந்த விதமான தொழில்களாக இருந்தாலும் சரி, இது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடியவர்கள் நம்ம தமிழர்கள். ஆனால் இப்போ நிறைய பேர் அவங்க ஏரியாக்குள்ளேயே பிஸ்னஸ் கிடைச்சாதான் பண்ணுவேன் அப்படிங்கிற குறிக்கோளோடு இருக்கங்காட்டிக்கு தான் முன்னேற்றங்கள் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ உங்களோட முன்னேற்றத்திற்கு ஒரு அடுத்த படி. ஸோ வாங்க, கடல் கடந்து போகிறது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையிலையும் அடுத்த கட்டத்தை கடந்து போவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். ஸோ அந்த வாய்ப்புகளுக்கு உலக தமிழர் வணிக மற்றும் முதலீட்டு மாநாட்டுக்கு உங்கள் அனைவரையுமே ஆனந்தமாக வரவேற்கின்றோம். நன்றிகள் கோடி.